Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது டிசம்பர் 31 10 ஓ கிளாக்லேருந்து எடுத்தேன். இது நாங்கள் லுசைல் போலிவார் தான் போயிருந்தோம், அங்கே ஃபயர் ஒர்க் நடக்குன்றனால. ஸோ ரொம்பவும் வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி என்ன சொல்கிறதுன்னா, ரொம்ப நாள் என் பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் செம்ம டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 11 ஓ கிளாக் போல் தான் கிளம்பியிருந்தோம். பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக், நிறைய பேர். இப்போ அந்த டால்ஃபின் ஃபிஷ் தெரியுது பார்த்திங்களா, அந்த இடத்துல தான் ஃபயர் ஒர்க் நடக்குது. பட் எங்களால் கிட்டக்க போக முடியல, ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்தனால. என்ன சொல்கிறதுன்னா, கொஞ்சம் தூரமாக தள்ளி பார்த்திங்கன்னா இடம் கிடச்சிச்சு. அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக நாங்கள் போவோம். ஃபயர் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இந்த ஃபயர் ஒர்க் என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
12:50லேருந்து 12:20 வரைக்கும் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஃபயர் ஒர்க்கு முடியறதுக்கே. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனதுமே பார்த்திங்கன்னா செம்ம டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். பட் கிட்டக்க போயிருந்தாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி வீடு போய் சேர்கிறதுக்கு ஒரு 4 o'clock ஆகிருக்கும் போல். ஸோ நல்ல வேளை ஏதோ தூரமாக இருந்து கிடச்சிச்சு பார்த்தோம். பிள்ளைக்கு ஹாப்பினஸ்க்காக தான். ஏன்னா ரொம்ப நாள் எப்போதுமே பார்த்திங்கன்னா தீபாவளிலாம் வரும்போதெல்லாம் வந்து பட்டாசுக்கு பார்க்கணும் அப்படின்னுவாங்க. பட் நாங்கள் வெடிக்கிறது கிடையாது. அது வெடிக்கிறது வந்து பசங்க பார்க்கறது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்ல. ஸோ அதுக்கு தான் வந்து மெயின் நாங்கள் கூப்பிட்டுட்டு வந்தோமே. என்ஜாய் பண்ணாங்க பசங்களுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் தான் நான் vlog எடுக்க ஆரம்பித்தேன். எப்போதுமே எந்த ஃபெஸ்டிவல் ஆகட்டும், ஒரு நல்ல நாள் ஆகட்டும், நான் காலையில் எந்திரிச்சதுமே வந்து எனக்கு பாயசம் வச்சிடணும். ஸோ ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கிறதுனால பால் பாயசம் தான் செஞ்சுருந்தேன். மில்க் மேடெல்லாம் போட்டு முந்திரி சேமியா எல்லாமே வறுத்துட்டு கொதிக்க வச்ச பாலில், அதான் நெய்யில் தான் வறுத்துனேன். அதில் போட்டு சுகர் போட்டோம் அப்படின்னா பால் பாயசம் சூப்பராக நல்லா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து இங்கே லீவெல்லாம் கிடையாது, கிளம்பிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. ஸோ வந்து சிக்கன் வாங்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்க வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ் சிக்கன்லாம் கிடைக்கும். நான் எப்பவுமே வந்து ஃப்ரோசன் ஐட்டம் எதுவுமே வாங்குறது கிடையாது. ஸோ வந்து இங்கே வந்து சிக்கன் வாங்க வந்தேன். சிக்கன் வாங்கிட்டு ஃப்ரெஷ் சிக்கன் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகும்போது வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து எப்பவுமே வந்து நாங்கள் தேர்ஸ்டே ஆனால் தானே வெளியே போவோம். ஸோ நேற்றுமே பார்த்திங்கன்னா வெளியே ஃபயர் ஒர்க் போனதுனால கடைங்களுக்கெல்லாம் போக முடியல. அதனால் வந்து கடை பக்கத்துலேயே சிக்கன் வாங்கல, கடை பக்கத்துலேயே கிராசரி கடை இருந்துச்சு. ஸோ அங்கேயே வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த சிக்கன்லாம் தனித்தனியாக, கொஞ்சம் பிரியாணிக்கு தனியாக, கொஞ்சம் 65க்கு தனியாக, எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ எப்போதுமே வந்து பிரியாணிக்கெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல நான் இதுன்னு சொல்லிடுறேன். சிக்கனாக க்ளீன் பண்ணிங்க, லாஸ்ட்டாக மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ எப்போதுமே வந்து பிரியாணிக்கெலாம் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி எலும்போடு போட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் ஆகட்டும் இல்லை பீஃப் செய்கிறீங்களாகட்டும் எலும்போடு இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பிரியாணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதோட அளவுகள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி செய்யணுன்ற ஒன்று ஒன்றுமே ப்ராசஸாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஓகேங்களா, ஒரு ஜாதி. இது வந்து இன்றைக்கி 2 kg அளவு நான் செய்கிறேன். ஓகேங்களா, 2 kg செய்கிறனால எல்லாமே 2-2 கிராம். ஸோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு 800 கிராம் அளவு வெங்காயம். வெங்காயம் எப்படியும் பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணணும். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணும்போது என்னாங்கன்னா எண்ணெயில் நல்லா வந்து சூப்பராக ஃப்ரையாக இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆனால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்மளோட பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா, ஸோ இது எல்லாமே ரெண்டுமே சேர்த்த மாதிரி 10 கிராம் எடுத்துக்கணும். அதாவது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய். இது சின்ன பச்சை மிளகாய் இல்லைன்னா நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். பெரிய பச்சை மிளகாயாக இருந்தால் 3 மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுமே இதில் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இந்த டைமில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்து செய்யும் போது பிரியாணி நல்லா கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் பச்சை மிளகாய் சேர்த்தனால ஸோ அதிகமாக சேர்க்கல, 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் காரம்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. ஸோ இதுவுமே வந்து ஸோ நீ மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா வந்து அந்த மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா அப்படியே கறி பிடிக்க ஆரம்பிச்சிடும், இன்னும் அடுக்கி பிடிக்க ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை மட்டும்தான் போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுமே இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எப்பொழுதுமே வந்து பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க, நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் பிரியாணிக்கு. ஸோ எப்பொழுதுமே அரைச்சி வச்சது போடாதீங்க. ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது அதுக்குன்னு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் பிரியாணிக்கு. ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா உப்பு வந்து சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இஞ்சி பூண்டு போட்டதுமே பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டுடைய வாசனையெல்லாம் நல்லா போகணும், ஓகேங்களா? நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக தயிர் நம்ம சேர்த்துக்கலாம். 200 ml தயிர் சேர்த்துருக்கேன். 1 கிலோ அப்படின்னா 100 ml அந்த சின்ன பாக்ஸு 10 ரூபா தயிர் பாட்டில் வரும்ல, ஸோ அதை சேர்த்துக்கலாம். இது 2 கிலோன்ற போது 200 ml நம்ம சேர்த்துருக்கோம், ஓகேங்களா? நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொல்கிற இந்த ப்ராசஸ் படி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும் பிரியாணி. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா பிரியாணி பொறுத்த வரைக்கும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸோ ஒரு அரை கிலோ தான் சேர்க்கணும், சரிங்களா? 2 கிலோக்கு நீங்கள் அரை கிலோ தான் சேர்க்கணும். 1 கிலோ செய்யும் போது 250, அதாவது 1/4 கிலோ தக்காளி தான் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து உடையக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம கழுகி வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டுடலாம். ஸோ போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி தயிர் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் வந்து மிஸ் ஆகிடுச்சி. ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்குங்க. நான் பெரிய லெமன்னாலும் ஒன்று பிழிஞ்சிட்ருக்கேன், சின்ன சின்ன லெமன் 2 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்னா 1.25 அளவு தண்ணி எடுக்கணும். ஸோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி இந்த மாதிரி கொதித்து வரும்போது அரிசி சேர்த்துருங்க. நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி அரிசி மேலே பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் தம்மு விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி அழகாக கிடைக்கும். பிரியாணி வெந்துருச்சுன்னு எப்படி தெரியும்னா, லைட்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரைஸ் வந்து மடங்கி இருக்கும். உப்பு பார்த்திங்கன்னா நான் கொதிக்கும் போதே வந்து சேர்த்துட்டேன். நீங்களும் செக் பண்ணி சேர்த்துக்குங்க, வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சிக்கன் 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உப்பு கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டு எடுத்துக்கணும். ஊற விட்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து இல்லை மசாலா போட்டுக்கலாம். இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ ஃப்ரை பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடணும். எப்பொழுதுமே வந்து நம்ம முன்னாடியே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு வைக்கக்கூடாது. அந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். ஸோ நம்ம எப்போ ஃப்ரை பண்ண போகிறோமோ அந்த ஸ்டேஜில் கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடானதுமே ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்காது, ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி சிக்கன் போட்டு கீழே வந்து கலர் மாறினதுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.